Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல நாள் ஆசைகள் எல்லோரும் போலவே நாமும் சிரித்து சந்தோஷமாக இருக்கலாமே என்று பலருக்கு நேராக நடிக்கிறாய். ஆனால் தெரியாமல் இரவுகள் யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். வெளியில் நீயும் சந்தோஷமாக இருப்பது போல்தான் இருக்கிறாய். நீ மனதுக்குள் அழுது கொண்டு இருப்பதே யாருக்கும் தெரியாமல் என்னுடைய படத்திற்கு முன்பு என் காலடியில் விழுந்து அழுவது யாருக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் அல்லவா? உன்னை படைத்தவன் நான். எந்த இடத்தில் எப்படிப்பட்ட மாதிரி பேசுவாய், எப்படி இருப்பாய், உனக்கு எதெல்லாம் எந்த நேரம் தேவைப்படும், உன்னுடைய மனமானது இப்பொழுது எப்படி இருக்கிறது, நீ கோபமாக இருக்கிறாயா, சாந்தமாக இருக்கிறாயா, இப்படி அனைத்துமே எனக்கு தெரியும் அல்லவா? அது போலவே உனக்கு எந்த நேரம் எது கொடுத்தால் சந்தோஷம் என்பது எனக்கு தெரியும். வாழ்நாளில் நீ மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு செல்வாய். இப்பொழுது வாழ்க்கையில் கீழே பாதாளத்தில் இருக்கிறாய். நீ அதை விட்டு எத் எந்திரித்து, அதாவது தனியாளாகவே தனியாகவே எழுந்து யாருடைய மனிதர்கள் யாருடைய துணையும் இல்லாமல் நீ மென்மேலும் தனியாளாக வளர்ந்து நீ இப்பொழுது வெறும் தனிமரம், நீ தோப்பாகுவாய். உன்னால் பலர் நல்ல பலன்களை அடைவார்கள். உன்னை இப்பொழுது எல்லோரும் ஒரு கெட்ட விஷயமாக, அதாவது இவனைப் போல் வாழக்கூடாது என்று சொல்லும் அளவுக்குத்தான் வாழ்கிறார். ஆனால் இதற்கு பிறகு வாழ்ந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும். தனியாகவே இருந்து கொண்டு எப்படி இவள் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய இடத்திற்கு கொண்டு வந்து விட்டாள், இவளுக்கு திறமைதான் என்று உன்னை தூற்றியவர்களே உன்னை பார்த்து உனக்கு பின் பேசும் நல்ல விஷயத்தை நான் உருவாக்குவேன். சில சமயங்கள் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுபவன். உன் வாழ்க்கையில் இப்பொழுது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றேன். இவர்கள் இப்படித்தான் என்று அனைத்தையுமே புரிந்து கொண்டாய் அல்லவா? சீக்கிரமாகவே உன் வாழ்க்கை தப்பித்துவிட எதையுமே நினைக்காதே, எல்லாம் மாறும் என்று நினைத்துக்கொள். சீக்கிரமாகவே உன்னுடைய அனைத்து கஷ்டங்களிலிருந்து வெளிவந்து உனக்கான ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். நான் இருக்கின்றேன். கண்ணீரை துடைத்து கொண்டு சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.